Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஆடி மாத பலன். அதாவது மிக முக்கியமான மாசம் எதுனா ஆடி மாசம்தான். இந்த மாசத்துல எந்த காரியமும் பண்ண மாட்டாங்க ஆடி மாசம், பார்த்திருப்பீங்க. ஆனால் தெய்வத்துக்கு உகந்த மாதம் ஆடி மாதம்ங்கிறாங்க. அதாவது சூரிய பகவான் கால புருஷனுக்கு நாலாவது வீட்டில கடகராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம்தான் ஆடி மாதம். இதை விட இன்னொரு முக்கியமான விசேஷம் எதுன்னா இந்த மாசத்துல தட்சிணாயன காலம்பாங்க இந்த காலத்தை. சூரிய பகவான் ஆடி மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா தை மாசம் வரை தட்சிணாயன காலம். அதாவது தேவர்களுக்கு இது இரவு பொழுதுங்கிறாங்க. தெய்வங்கள் இரவு பொழுதும்பாங்க தெய்வத்துக்கு. இதான் இந்த ஆடி மாதம். அதனால இந்த ஆடி மாசத்தை எல்லாருமே விசேஷமா கொண்டாடுவாங்க. இது தட்சிணாயன காலம்னு இனிமே எல்லாரும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆடி மாசத்துல மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்குது. மெயினா ஆடி மாச அமாவாசை. ஆடி மாசம் 19ஆம் தேதி வருதுங்க ஆடி அமாவாசை. யாருங்க எல்லாரும் பாருங்க, இறந்த முன்னோர்களை நினைச்சு பார்க்கக்கூடிய மாசம் ஆடி மாசம் தான். முன்னோர்கள் உங்க வீடை தேடி வரக்கூடிய மாசம் அமாவாசையில ஆடி அமாவாசை தான். மெயினா ஆடி அமாவாசை, தை அமாவாசை. மெயினா ஃபர்ஸ்ட்ல உள்ள ஆடி அமாவாசை தான் மெயின். எப்படிப்பட்ட முன்னோர்கள் வழிபாடே சரியா இல்லாட்டி பாருங்க, கடற்கரை ஓரத்துல தர்ப்பணம் பண்ணி உங்க முன்னோரை நினைச்சு வந்து வழிபாடு பண்ணா, 4 பேருக்கு அன்னதானம் பண்ணா உங்க முன்னோர்கள் உங்க வீடை தேடி வருவாங்க. அதனால இந்த ஆடி மாசம் அமாவாசையை எல்லாருமே உங்க இறந்த முன்னோர்களுக்காக வழிபாடு பண்ணுங்க. ஆடி மாசம் 19ஆம் தேதி வருது இந்த ஆடி அமாவாசை. இது முக்கியமான நிகழ்வு. முதல் நிகழ்வுனா இதுதான். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த விசேஷம் பாத்தீங்கன்னா அது மெயினான ஒரு விசேஷம், ஆடி பூரம் திருவிழா. அதாவது அம்மன் கோயில பாருங்க, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெண்கள் விடாம கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுவாங்க. இந்த ஆடி மாசத்துல இருந்து கூழ் ஊத்துறது, விசேஷ காலங்கள், குலதெய்வத்துக்கு பூசை போடுறது, குலதெய்வ வழிபாடு பண்றது, இது எல்லாமே இந்த ஆடி மாசம்தான். இறைவன் உங்க பக்கம் கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாசம். அதனால இந்த ஆடிப்பூர திருவிழாவை ரொம்ப விசேஷமாக எல்லா அம்மன் கோயிலையும் பாருங்க, விசேஷமா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா ஆடி மாசம் 22ஆம் தேதி இந்த ஆடிப்பூர திருவிழா ஆரம்பிக்குது.
இதுவும் நல்ல ஒரு அனுகூலம். மெயினா பெண்களுக்கு இந்த மாதம் உகந்தது. ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை அம்மன் கோயில போய் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் கேட்ட விஷயம் எல்லாமே, உங்க மனசுல உள்ள விஷயம் எல்லாமே வெற்றியா மாறும். இப்ப இந்த ஆடி மாசம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக ஒரு யோகமா இருக்குன்னு பார்ப்போம். பொதுவா Amman Arul TVல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம குறைஞ்ச நாள்ல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தான் இந்த மகர ராசி. மகரத்துல பிறந்துட்டா கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா மகர ராசி இருந்தா கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இந்த அது ராசிக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் வர்றாரு. இப்ப கடுமையாக உழைக்கக்கூடிய குணமும் பயங்கரமாக தைரியமான குணமும் மகரத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இந்த உங்களுடைய ராசியில பாருங்க, செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அப்ப தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே மகர ராசிக்கிட்ட பயங்கரமா இருக்கும். இவங்க எப்போதுமே சரி பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. மகரத்துடைய குணமே இதான். ஒரு விஷயத்த நினைக்கிறாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம போய் அடையணுங்கிற சிந்தனை தான் மகர ராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். ஆனா கண்டிப்பா அந்த லட்சியத்தை அடைஞ்சிருவாங்க. அந்த குணம் அப்படியே இருக்கும் மகரத்தை பொறுத்தவரை. கடுமையான உழைப்பாளிகள் யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். நல்லா திங்க் பண்ணக்கூடிய குணம் மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் மகரத்துக்கிட்ட கண்டிப்பா உண்டு. என்னை பொறுத்தவரை பாருங்க, மகர ராசி என்பவர்களுக்கு இனி வரக்கூடிய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா நான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நீங்க மகர ராசியா இருக்கணும், ஆனா லக்னம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்னங்கள் மாறி வரும். அந்த லக்ன அடிப்படையில நம்முடைய உடம்புல 9 நவக்கிரக கோள்கள் இயங்குது. அதுல எந்த நவக்கிரக கோள்கள் யோகமோ அது யோகமான காலம் வரும்போது யோகமான பலனை கொடுக்கும். எந்த கிரகங்கள் பலவீனமான காலம் வரும்போது அந்த பலவீன காலத்தை அவங்க சந்திப்பாங்க. அதனால தசாபதியை பார்த்துட்டு கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுக்கணும்னு சொல்லி எல்லா வீடியோ நான் சொல்லியிருப்பேன். இது ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. தசாபதி என்ன நடக்குன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலன் இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கண்டிப்பா கொடுத்துருப்பார். இப்ப மகராசிக்கு இது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம் பார்ப்போம். இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்யற பார்ப்போம். உங்க ராசியில இருந்து 2ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்பராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 3ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷபராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் பாகத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கடகத்துல. அடுத்து 8ஆம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 9ஆம் பாவத்துல கேது பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் வந்து 8ஆம் பாவத்துக்கு வர்றாரு. மற்றபடி 7ஆம் பாவத்துல இருந்து சூரியனும் சுக்கிரனும் நேரா உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதாவது சூரியனும் சுக்கிர பகவானும் சேர்ந்து மகர ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால குருவுடைய பார்வை உங்களுக்கு இருக்கு. குருமங்கள யோகத்துல நீங்க இருக்கீங்க. இது மிகப்பெரிய யோகம். ஏன்னா உங்க ராசியில தான் செவ்வாய் உச்சமாகிறாரு. அப்ப இது குருமங்கள யோகமும் குருவுடைய பார்வையும் நல்ல ஒரு பலமா என்னை பொறுத்தவரை மகர ராசிக்கு பயங்கரமா இருக்கு. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி பயங்கரமா இருக்கு மகரத்தை பொறுத்தவரை. ஏன்னா மகர ராசி சொல்லுவாங்க பாதசனி இருக்கும்பாங்க. பாதசனி ஒரு சில பேருக்கு நிறைய ஒரு பாதகத்தை கண்டிப்பா கொடுத்துருக்கும், நிறைய தடையில கொடுத்துச்சு. எதுவுமே ஒரு சரியான ஒரு அனுகூலத்தை இந்த பாதசனியில பார்க்க நிறைய பேர் நிறைய ஒரு தடைகளை கண்டிப்பா பார்த்தாங்க. என்ன வருமானத்துல தான் கை வைப்பார். குடும்பம், வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம், நண்பர்கள், பழக்க வழக்கம், வேலை உத்தியோகம், தொழிலில் ஒரு மந்தமான தன்மைகள், பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர்கள், இது மாதிரி ஒரு நிகழ்வுலாம் நிறைய பேர் மகர ராசிக்கார பார்த்துருப்பாங்க. தாய் மாமா உறவுகள், அது சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே ஒரு சில தடைகள் இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு பிரச்சனைகள், அரசாங்கம் மூலம் அரசியல் மூலமாக இது மாதிரி நிறைய ஒரு மந்தமான தன்மையை பார்த்துருப்பாங்க. மெயினா பாருங்க, வருமானத்துல பெருசா இருக்காது. மெயினா வேலை உத்தியோகத்துல ஒரு தடைகள், தாமதங்கள், வேலை உத்தியோக இடமாற்றங்கள், தொழில ஒரு தடைகள். ஏன்னா பாதசனிங்கிறது ஒரு பாதகத்தை ஒரு சில பேருக்கு சனி பகவான் யோகம் இல்லாதவங்களுக்குன்னா ஒரு பலவீனத்தை கொடுத்துப்பா. இருந்தாலும் சனி பகவான் எல்லாரையும் கெடுக்க மாட்டார். மகர ராசினா மகர ராசி எல்லாத்துக்குமே பாதிக்காதுங்க. ஒரு சில பேர் லக்னம் வந்து வேற லக்னமா பிறந்திருப்பாங்க, ஆனா மகர ராசியா இருப்பாங்க. ஆனா ஏழரை சனியில தான் பயங்கரமான யோகம் இருக்கும். அதனால எல்லாத்துக்குமே ஏழரை சனிங்கிறது பாதிப்பு இருக்காது. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லைன்னா கண்டிப்பா ஒரு பாதிப்பு இருக்கும். மற்றபடி பார்த்தா என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு எதிர்காலங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் இனிமே உண்டு மகரத்துக்கு. பாதசனி வந்தாலும் சனி பகவான் வக்ரமாகிறது நல்லது. அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். அந்த குருமங்கள யோகம் இருக்கிறதுனால நிறைய ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குது. நல்லா பாருங்க, உங்களுக்கு 5ஆம் பாவத்தில் நிற்கிறாரு அவர். உங்க ராசியை பாக்குறாரா? 4 + 11. நீ எங்க வேணா போய் லோன் கேளுங்களேன், என்னை பொறுத்தவரை லோன் உடனே சாங்ஷன் ஆகும். மகர ராசிக்காரங்களுக்கு கடன் போய் எங்கே கேட்டாலும் கடன் கிடைக்கும். பொருளாதாரம் முன்னைய விட இப்ப கொஞ்சம் பொருளாதாரம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து இந்த குரு பகவான் இணைஞ்சிருக்காரு. ஏன்னா உங்க ராசியில செவ்வாய் உச்சமாவாரு. அப்ப குருவுடைய பார்வை உங்க ராசியில படுறதுனால வருமான பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். நகையோ பொண்ணோ பொருளோ நகையோ பணமோ சேமிப்போ கண்டிப்பா உண்டு. இது எல்லாமே மகர ராசிக்கு கண்டிப்பா கிடைக்கும். இதுல எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டாரு.
லோன் சார்ந்த விஷயம் கேட்குறீங்களா? கண்டிப்பா நல்லா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கணும், மாத்தணும்னா கண்டிப்பா மாத்தக்கூடிய யோகமும் வரும். சொந்தமா வீடு வாங்குற யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம், இது எல்லாமே இந்த ஆடி மாசம் முடிவு பண்ணுவாங்க. ஆவணி மாசம் பாருங்க கட்டிடுவாங்க பாருங்க. கட்டி தான் ஆகணும். வீட்டுக்காண்டி நீங்க எங்க போய் லோன் கேட்டாலும் கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா இங்க கண்டிப்பா கிடைச்சிரும். வீட்டு லோனா வேற எந்த லோன் வேணாலும் கேட்டுங்கள, எது சம்பந்தமா கேட்டாலும் சரி, தொழில் ரீதியா நீங்க லோன் கேட்டாலும் சரி, உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி படிப்பு கல்வி சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. ஏன்னா மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி தடபடாது, இனிமே தடபடாம நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கல்வியை கெடுக்க மாட்டார். ஏன்னா குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் சந்திர பகவான் நட்சத்திரத்தினாலதான் சொல்றேன், உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. ஏன்னா அவர் ரோஹி நட்சத்திரத்துல போறாரு. அப்ப சந்திரன் வந்து பார்த்துக்கிட்டே சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கும்போது அப்ப அங்க படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதலாம். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு அரசாங்க தொடர்பும் அரசு மூலம் அனுகூலம், நிறைய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. மகரத்தை பொறுத்தவரை இது தடையே கிடையாது. நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா மகர ராசிக்கார பார்ப்பாங்க. திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. திருமண பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. திருமண பிரச்சனை முடிஞ்சு நல்ல நிம்மதியா ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே நல்லா இருக்கும். ஏன் இருக்கும்னா பிரச்சனைக்குள்ள அதிபதி சூரியனா இங்கதான் இருக்காரு. அதனால இங்க திருமணத்துல உள்ள பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். சுக்கிரன் வேற பாக்குறாரு, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். செவ்வாய் 11ஆம் வீட்டு அதிபதி குருவோட சேர்ந்து இருக்காரு, அதுவும் நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவுகள், விரைய செலவு இது பண்ணி இருந்திருக்கும், இனிமே இருக்காது. மருத்துவ செலவுலாம் குறைஞ்சு நல்ல ஒரு அனுகூலமா வர்றது வாய்ப்பு இருக்கு. உடம்பு சார்ந்த பிரச்சனை பெருசா பாதிப்பை கொடுக்காது. மகரத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் அமைச்சு கொடுப்பார். உடல் ரீதியாக எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸு வழக்கா இருக்கட்டும், ரொம்ப நாள் வழக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஒரு முடிவுக்கு வரலன்னா அந்த ஒரு முடிவுக்கு அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு இப்ப முடிக்க வரும்னா அரசாங்க கிரகம் பார்த்துக்கிட்டே இருக்கு. இப்ப எழுதணும் அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க மாணவ மாணவிலாம் கண்டிப்பா திடீர்னு வேலை கிடைக்கும். இந்த ஆடி மாசத்துக்குள்ள நிறைய பேர் ஆடி மாசம் எல்லாம் சொல்லுவாங்க வேலை கிடைக்கும், ஆனா உங்களுக்கு கிடைக்கும். ஆடி மாசத்துல அரசாங்கம் மூலமாக, அரசியல்வாதி மூலமாக நிறைய அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ராசி மகர ராசின்னு நான் சொல்லுவேன். உங்க உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் என்னை பொறுத்தவரையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்ல ஒரு அனுகூலமா கண்டிப்பா அமையும். என்னை பொறுத்தவரை மகர ராசியை பொறுத்தவரை வெளிநாடு வெளியூர் யோகங்கள் நல்லா அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, commission agency, real estate business பண்ணக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறையில உள்ள நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகங்கள், தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்க பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழிலுக்கு நம்ம கேரண்டியா சொல்லலாம். எல்லாரும் சொல்லுவாங்க பாத சனி ஏழரை சனி. கண்டிப்பா என்னை பொறுத்தவரையும் தொழில் இனிமே நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே கொடுப்பார்.
அதே மாதிரி பாருங்க, உங்க பெண்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் தடை இல்லாம தாமதம் இல்லாம நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குற அமைப்பை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கும் என்னை பொறுத்தவரை மகர ராசி என்பவர்களுக்கு. அப்ப நல்ல ஒரு ஒரு வெற்றி பாதை நோக்கி போவாங்க. அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு நிறைய கேட்கிற கேள்வி, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய யோகம் உண்டு. ஏன்னா 8ஆம் வீட்டு அதிபதி சூரியனை உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப நிறைய பேருக்கு இந்த லாட்ரி யோகம் மகர ராசிக்கு கிடைக்கும். திடீர்னா 8வது பாவம் தான் திடீர் யோகங்கிறது. அப்ப லாட்ரி யோகங்கள் உங்களுக்கு அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், இன்ஜினியரிங் ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா அமையும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்ல பார்ப்போம். அதனுடைய முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும், ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எப்போதுமே பாருங்க நல்ல ஒரு நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் உத்திராடத்துல பிறந்தவங்க தான். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அலுவலகம், அரசாங்க வேலை, இது எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நிறைய ஒரு அமைப்பு அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கமிஷன் ஏஜென்சி சார்ந்த விஷயம், real estate business, teaching line, மருத்துவத்துறை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றமாக உத்திராடத்துல பிறந்தவங்க நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமையக்கூடிய நேரம் அமைஞ்சு வருது. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பானவங்க. இவங்க எப்போதுமே பாருங்க ரொம்ப அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், குடும்பத்தை எடுத்து தாய் மாதிரி பார்க்கக்கூடிய குணம், இது எல்லாமே இந்த திருவோணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இவங்க எப்போதுமே இந்த கலை, இசை இதெல்லாம் ரொம்ப நாட்டம் இருக்கும், நிறைய கற்பனை இருக்கும், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் பதஷ்ட குணங்கள் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, இவங்களுக்கு போகக்கூடிய பாதை எல்லாமே நல்லா ஒரு வெற்றி பாதையா வருது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி, நண்பர்களாக இருக்கட்டும், பழக்க வழக்கமா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், கூட்டு தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வியில டாப்பான ஒரு பொசிஷன் கொடுப்பாரு. ஏன்னா மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் மூலம் நிறைய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, குடும்பத்துல இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையா வருது. அதுவும் திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரமாக அமையுது. வெளிநாடு பயணங்கள் நிறைய பயணம் பண்ணக்கூடிய நேரம் வருது.
அடுத்து அவிட்டனத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி தைரியமான ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும்னா கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமேல் உங்களுக்கு போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா பாருங்க, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே அனுகூலமா அமையும். ஆனா வேலை இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. வேலை மாற்றம் ஒன்று மெயினா போலீஸ், இராணுவத்துறை, கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா அமையுது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதுவும் இந்த அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நீங்க போகக்கூடிய பாதை ஒரு சிங்கமான பாதை, ஒரு வெற்றியான ஒரு பாதையை பாக்குறீங்க. வரக்கூடிய ஆடி மாத பலன் மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.